இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவரும் ஆகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தெரிந்து கொண்ட சந்ததி. உபாகமம் 10ஆம் அதிகாரம் 15வது வசனம். கர்த்தர் உன் பிதாக்கள் மேல் அன்பு கூறும் பொருட்டு அவர்களிடத்தில் பிரியம் வைத்து அவர்களுக்கு பின் அவர்களுடைய சந்ததியாகிய உங்களை இந்நாளில் இருக்கிறபடியே சகல ஜாதிகளுக்குள்ளும் தமக்கென்று தெரிந்து கொண்டார். அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை தருவேன் என்று வாக்களித்து அதற்கு நேராக நடத்தியும் சென்றார். எத்தனையோ முறை அவர்கள் தவறினார்கள், பாவம் செய்து முறுமுறுத்து அவரை விட்டு விலகினார்கள். ஆனால் கர்த்தரோ அவர்களுடைய பிதாக்களின் மேல் வைத்த அன்பின் நிமித்தம், அவர்களுக்கு இட்ட ஆணையின் நிமித்தம் தமது கிருபையையும் உண்மையையும் மறவாமல் அவர்களை மன்னித்தார். இன்று நம் மேலும் அவர் பிரியம் வைத்திருக்கிறார். ஆபிரகாமின் சந்ததி என்று அழைக்கும்படியான பாக்கியத்தை கிறிஸ்து இயேசுவின் மூலமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். சகல ஜனங்களுக்குள்ளும் நம்மை தமக்கென்று தெரிந்து கொண்டார். பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து நம்மை தேர்ந்தெடுத்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொல்கிறார். எனவே நாம் எந்த காரியத்தை குறித்தும் பயப்படாமல், நம்முடைய சந்ததியை குறித்த கவலை இல்லாமல், அவர் நமக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்னது போல நம்முடைய சந்ததியும் அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக நம்முடைய சந்ததியோடு கூட என்றென்றும் இருப்பார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் தெரிந்து கொண்ட சந்ததியாக நாங்கள் இருப்பதை பாக்கியமாக எண்ணுகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.